الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. சுத்தமான மிருகங்களினுடைய வியர்வையும் சுத்தமானது. எதுவரைக்கும் என்றால், எலியை எடுத்துக்கொள்வோம். எலியினுடைய வியர்வை, அதனுடைய எச்சில், அதனுடைய கண்ணீர் அனைத்துமே சுத்தமானது தான். ஒரு எலி விழுந்து சாப்பாடில் மரணித்து விட்டது. இப்பொழுது அதனை சாப்பிட முடியுமா இயலாதா என்று கேட்டால் அங்கே பிரச்சனைகள் எழும். சாவதின் மூலமாக பல கிருமிகள் உண்டாகி வியாதிகள் உண்டாகலாம். இந்த நேரத்தில் செத்தவைகள் எப்படியுமே அசுத்தம் என்று தான் நாம் கூறியிருக்கின்றோம். ஆனாலும் எலி விழுந்திருக்கிறது, சாகவில்லை, அதனை நாம் எடுத்து போட்டுவிட்டோம். இப்பொழுது அந்த சாப்பாடு அசுத்தமானதா என்று கேட்டால் அது அசுத்தமில்லை. சாப்பிட முடியுமா என்று கேட்டால் சாப்பிட முடியாது. காரணம், சுகாதாரத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஏதேனும் நடந்திருக்கலாம். ஆனால் இந்த பாடத்தில் நாம் பேசுவது என்ன? வெறுமனே ஒரு எலி, அதனுடைய வியர்வை நம்முடைய மேனியிலே பட்டுவிட்டது, இப்பொழுது அதனை கழுவ வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டால் கழுவ வேண்டிய அவசியம் கிடையாது. அதனுடைய எச்சில் பட்டுவிட்டது, கண்ணீர் பட்டுவிட்டது, கழுவ வேண்டுமா? அவசியம் கிடையாது. மேலும் லபனுல் ஆதமியி ஜக்கரன் கான அவு உன்சா, ஆணுடையதாக இருந்தாலும் சரிதான், பெண்ணுடையதாக இருந்தாலும் சரிதான், மனிதனுடைய பால் அதுவும் அசுத்தம் கிடையாது. பொதுவாக ஆணுக்கும் பால் இருக்கிறதா என்று கேட்டால் சில சந்தர்ப்பங்களில் அவர்களிடத்திலும் பால் இருக்கலாம். என்றாலும் பெண்ணிடத்திலே அவளுடைய மார்பிலே இருந்து வரக்கூடிய பாலை போல எதிர்பார்க்க முடியாது. சில நேரங்களில் ஆணினுடைய அந்த மார்பினுடைய பகுதியை நாம் நசுக்கினால் அதிலிருந்து 2-3 துளிகள் பால் வரலாம். அது சுத்தமா அசுத்தமா என்று கேட்டால் அது சுத்தமானது. ஆனால் அதை குடிக்க முடியுமா என்று யாருமே கேட்க மாட்டார்கள். நாங்கள் இங்கே சுத்தம் அசுத்தத்தை பற்றி தான் பேசுகின்றோம். மனிதனுடைய மணி இந்திரியமும் நாய் பன்றி தவிர்த்து உண்டான அனைத்து மிருகங்களுடைய மணியும் அசுத்தமற்றது. நமக்கு தெரியும் ஹம்ர் என்ற மது அசுத்தமானது. என்றாலும் கூட இதுவரைக்கும் எதுவெல்லாம் நாம் நஜிஸ் என்று உறுதியாக கூறினோமோ அந்த நஜிஸ்கள் எதுவுமே கழுவுவதின் மூலமாக சுத்தமாக மாட்டாது. ஆனால் மதுக்கு மாத்திரம் ஒரு விதிவிலக்கு இருக்கின்றது. அது வெறுமனே வினாக்கிரியாக மாறிவிட்டால் அதனை உபயோகித்துக் கொள்ள முடியும், அது நஜிஸாக கருதப்பட மாட்டாது. மேலும் இந்த மதுவை நாம் வெயிலில் கொண்டு போய் வைக்கின்றோம். மேலும் வெயிலிருந்து நிழலுக்கு கொண்டு வாரோம், நிழலில் இருந்து மீண்டும் வெயிலுக்கு கொண்டு போய் வைக்கின்றோம். இதன் காரணமாக அது வினாக்கிரியாக மாறிவிட்டால் அதுவும் சுத்தமானது தான். அல்லது மது பாத்திரத்தினுடைய லிட், அதனுடைய மூடியை நாம் திறந்து வைக்கின்றோம். இதன் காரணமாக அந்த மது வினாக்கிரியாக மாறிவிட்டால் அதுவும் சுத்தமானது தான். அது வினாக்கிரியாக மாறும் பொழுது பாத்திரத்தில் எங்கெல்லாம் பட்டிருக்கின்றதோ அந்த பகுதியும் சுத்தமானது. அது வெயிலில் வைக்கும் பொழுது வெயிலுடைய சூட்டால் பொங்கி வந்து எந்த பகுதியிலெல்லாம் பட்டுவிட்டதோ அந்த பகுதியும் சுத்தமானது தான். மாறாக இன் உல்கிய ஃபீஹா ஷேஉன் ஃபலா தத்துஹுர், அந்த மதுவுக்கு அது வினாக்கிரியாக மாறுவதற்கு ஏதேனும் நாம் கலந்து விடுவோமேயானால், மேலதிகமாக ஏதேனும் போட்டு விடுவோமேயானால் அது சுத்தமாக மாட்டாது. உதாரணத்துக்கு நஜிஸிலிருந்து ஒரு புழு வெளியாகின்றது. அந்த புழுவை நாம் நஜிஸ் என்று கூற மாட்டோம், அதுவும் சுத்தமானது தான். நஜிஸிலிருந்து அந்த உருவான புழு நம்முடைய மேனியிலே பட்டுவிட்டால் அதனை கழுவிவிட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இப்படியாக ஷரியத்துடைய நுணுக்கமான விடயங்களை நமக்கு ஆய்வு செய்து இமாம்கள் குர்ஆன் ஹதீஸின் ஊடாக எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இவைகளை சீரான முறையிலே விளங்கி செயல்பட்டு நம்முடைய மார்க்கத்தை இலகுவான முறையிலே பின்பற்றுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக.